அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் ஃபிக்ஹுஸ் ஸுன்னா நூலில் தொண்ணூற்றி ஆறாவது பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நிறைவான ஈமானை, இஹ்லாஸை, இறையச்சத்தை, இல்மை, நற்குணங்களை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. படிக்கிற பாடங்களின் மூலம் அல்லாஹ் நற்பயனை இந்த உலகத்திலையும் நாளை மறுமையிலையும் வழங்கிடுவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் எடுத்து நடக்கச் சொன்னார்களோ அதையெல்லாம் எடுத்து நடக்கும்படியும், எதையெல்லாம் தவிர்ந்திருக்கச் சொன்னார்களோ அவற்றை விட்டும் தவிர்ந்திருக்கக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. தொண்ணூற்றி ஆறாவது பாடமாகிய இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், தர்மம் என்கிற தலைப்பில், பொது தலைப்பில் நாம் தொடர்ந்து ஒவ்வொரு துணை தலைப்பின் கீழ் பல செய்திகளை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தொண்ணூற்றி ஆறாவது பாடத்திலே நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், பொருள் அனைத்தையும் தர்மம் செய்வது கூடும். ஒரு மனிதரிடத்தில் எவ்வளவு பொருள் இருக்கிறதோ அவ்வளவு பொருளையும் தர்மம் செய்கிறது கூடும். அதை தர்மம் செய்யாமல் தனக்காக கொஞ்சம் சேமித்து வைத்துவது கூடும். முழு பொருளையும் தர்மம் செய்வது கூடுமா கூடாதா? கூடும் என்பதை குறித்துதான் இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள், பாடத்திற்கு உள்ளே செல்வோம். ஜவாசு தசத்துகி பிகுல்லில் மால், பொருள் அனைத்தையும் தர்மம் செய்வது கூடும். யஜூசு கூடும், லில் கவியில் முக்தசிபி, சம்பாதிக்கக்கூடிய வலுவுள்ளவருக்கு கூடும். ஐயத சத்தக, தர்மம் செய்வது, பி ஜமீஇ மாலிஹி, பொருள் அனைத்தையும் தர்மம் செய்வது கூடும். அதாவது யாருக்கு உழைக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதோ அவருக்கு தான் கூடும். இந்த முக்தசிப் என்பதும் கவி என்பதும் நமக்கு எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், அடுத்து அவருக்கு சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் வலு இருக்கிறது, என்றிருந்தால் மட்டுமே கூடும் என்பது தெரிகிறது. யாருக்கு உழைக்கிற சக்தி இல்லையோ, சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல், வலு, தெம்பு, திராணி இல்லையோ அவருக்கு கூடாது என்பதும் நமக்கு தெளிவாகி விடுகிறது. ஆனால் இதுல இமாம்கள் ஒரு கருத்து சொல்வார்கள், கூடும் என்றிருந்தாலும் கூட அவர் தனக்காக கொஞ்சம் வைத்துக் கொள்வதுதான் முஸ்தஹப்பு, விரும்பத்தக்கது என்று இமாம்கள்ல சிலர் சொல்வார்கள். குறிப்பாக இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் உள்ள வலு உள்ள மனிதருக்கு பொருள் அனைத்தையும் தர்மம் செய்வது கூடும் என்றிருந்தாலும் கூட அப்படி செய்யாமல் இருப்பதுதான் முஸ்தஹப்பு. மூன்றில் ஒரு பகுதியை மட்டும் செலவு செய்துவிட்டு மீதி இரண்டு பகுதியை தனக்காக வைத்துக் கொள்வது முஸ்தஹப்பு என்று இமாம் தபரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கருத்து சொல்வார்கள். அடுத்ததாக உமர் ரதியல்லாஹுடைய சொல் வருகிறது, அது என்னன்னு பார்ப்போம். கால உமர், உமர் ரதியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், அமரனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் நதசத்தக. அமரனா எங்களை ஏவினார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை ஏவினார்கள். அன் நதசத்தக, நாங்கள் தர்மம் செய்ய வேண்டும் என்று எங்களை ஏவினார்கள். ஃபவாஃபக தாலிக மாலன் இந்தி, ஃபவாஃபக தாலிக அந்த தர்மம் செய்வது என்பது ஒத்து வந்தது, மாலன் பொருளால், இந்தி என்னிடத்துல ஒரு தர்மம் செய்கிற அளவுக்கு பொருள் என்னிடத்துல இருந்தது என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். ஃபகுல்து அப்பொழுது நான் கேட்டேன், நான் சொன்னேன். ஃபகுல்து அப்பொழுது நான் சொன்னேன், அல் யௌம இன்றைய தினத்தில், அஸ்பகு அபாபக்ரின் அபூபக்கர் அவர்களே நான் முந்தி விடுவேன். அஸ்பகு நான் முந்தி விடுவேன், அபாபக்கரின் அபூபக்கர் நாயகம் அவர்களை நான் முந்தி விடுவேன் என்று நான் சொன்னேன். இன் சபக்தஹு யௌமன், ஒரு நாளில் அதை கொண்டு நீங்கள் முந்தி இருக்கவில்லை. இன் சபக்தஹு இன் சபக்துஹு அவரை நான் முந்தவில்லை. இந்த ஹூடைல் அமீர் அபூபக்கர் அவர்கள் இன் சபக்துஹு, அவரை நான் முந்தவில்லை, யௌமன், ஒரு நாளும் நான் முந்தவில்லை, இன்றைக்கு நான் முந்தி விடுவேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். ஏன்னா சஹாபிகள்லேயே மிக அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகமாக தர்மம் செய்வார்கள். அவர்களுடைய தர்மத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் முந்தவே முடியவில்லை. யௌமன், ஒரு நாளும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவ உமர் ரலியல்லாஹு அன்ஹு முந்தல்ல. ஆனா இன்னைக்கு அவங்களிடத்துல பொருள் நிரம்ப இருக்கிற காரணத்தினால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இத்தனை நாளும் அபூபக்கர் நாயகத்தை நான் முந்தல்ல, ஆனா இன்னைக்கு நான் முந்தி விடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொல்லிட்டு ஃபஜித்து பினிஸ்ஃபி மாலி, அப்பொழுது நான் கொண்டு வந்தேன், பினிஸ்ஃபி மாலி, என் பொருளில் பாதியை நான் கொண்டு வந்து கொடுத்தேன். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், மா அபுகைத்த லி அஹலிக்க, உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் எதை மீதமாக வீட்டில் வைத்து விட்டு வந்திருக்கிறீர்கள்? உங்களுடைய குடும்பத்துக்கு பாக்கியா வைத்தது, மீதமாக வைச்சது எது, எவ்வளோ வச்சிருக்கிறீங்கன்னு கேட்டாங்க. ஃபகுல்து, அப்பொழுது நான் சொன்னேன், மிஸ்லுஹு, இதை போன்ற ஒரு பகுதி என் குடும்பத்திற்காக நான் வைத்திருக்கிறேன் என்று நான் சொன்னேன். வ அத்தா அபூபக்கரின், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொண்டு வந்தார்கள், பிகுல்லி மாலிஹி, தன்னுடைய பொருள் அனைத்தையும் கொண்டு வந்தார்கள். ஃபகால ரஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல கேட்டார்கள். இந்த ஹூடைய லமீர் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. மா அபுகைத்த லி அஹலிக, உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் மீதம் வைத்து விட்டது வந்தது எது, மீதமாக வைத்திருந்தது எது என்று கேட்டார்கள். ஃபகால, அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அபுகைத்து லஹும், அவர்களுக்காக வேண்டி, அதாவது குடும்பத்தார்களுக்காக வேண்டி நான் மீதமாக வைத்திருக்கிறேன், அல்லாஹ, அல்லாஹுவையும், வரசூலஹு, அல்லாஹுடைய தூதரையும். அப்போ இன்றைக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னோன்னா, எந்த ஒரு காரியத்திற்கும் எந்த ஒரு செயலுக்கும் அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் சஹாபிகள்லேயே முதலிடத்தில் இருக்கக்கூடிய அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்க பாருங்க, அல்லாஹுவை மட்டும் சொல்லல, அபுகைத்து லஹுமுல்லாஹ, அல்லாஹுவை நான் அவர்களுக்கு வைத்து விட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லல, அல்லாஹ் இருக்கிறான் என்று சொல்லவில்லை, வ ரசூலஹு, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரையும் நான் வைத்து விட்டு வந்திருக்கிறேன். அப்படின்னு அர்த்தம், அவர்களுக்கு அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் இருக்கிறார்கள்னு சொல்றாங்க. அப்போ அல்லாஹுவை எந்த அளவிற்கு அவர்கள் அறிந்திருந்தார்களோ அதே அளவிற்கு அல்லாஹுவினுடைய தூதரையும் அறிந்திருக்கிறார்கள்.
அதனால் தான் அவர்களுடைய ஈமான் எல்லாருடைய ஈமானை விட முந்தி இருக்கிறது, முதலிடத்தில் இருக்கிறது என்பதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். அப்போ இன்றைக்கு விளங்காதவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்தை, மகத்துவத்தை, மாண்பை விளங்காதவர்கள் அல்லாஹுவை மட்டும் சொல்லுவாங்க, ரசூலை விட்டுடுவாங்க. இது இந்த ஹதீஸிலிருந்து விளங்கப்படுகிற கருத்து. பாடம் என்பது பொருள் அனைத்தையும் தர்மம் செய்வது என்பதுதான். அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பொருள் அனைத்தையும் தர்மம் செய்திருக்கிறார்கள். இதிலிருந்து அனைத்து பொருளையும் தர்மம் செய்வது கூடும் என்பது நமக்கு தெரிய வருகிறது. ஏன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உழைக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. இந்த ஹதீஸில இருந்து இமாம்கள் எடுக்கக்கூடிய சட்டம் என்ன? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பொருள் அனைத்தையும் தர்மம் செய்ததனால் யாருக்கு உழைக்கிற ஆற்றல் இருக்கிறதோ அவர்கள் அனைத்து பொருளையும் தர்மம் செய்யலாம் என்றுதான் சட்டம் எடுக்கிறார்கள். சட்டம் அதாவது அப்படி செய்வது கூடும், ஜவாஸ், அது ஹராம் அல்ல, மக்ரூஹ் அல்ல அப்படிங்கிறது. அடுத்து பாருங்க, ஃபகுல்து, அப்பொழுது நான் சொன்னேன். யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு. லா உசாபி புக, உன்னை உங்களை நான் முந்தவே முடியாது. இலா ஷையின் அபதா, எக்காலமும் ஒரு காலும் எந்த ஒன்றிலேயுமே உங்களை நான் முந்த முடியாது. எப்பொழுதுமே நீங்கள் தான் முந்திருக்கிறீர்கள், நான் எப்பொழுதுமே தோற்றுதான் போக வேண்டும், நான் பின்தங்கிதான் இருக்க வேண்டும், உங்களுக்குத்தான் முதலிடம், உங்களை நான் எப்பொழுதுமே முந்த முடியாது என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ்ல இன்னொரு செய்தி நமக்கு புரிகிறது. அதாவது சஹாபிகள்லேயே பெரும் சஹாபியான இரண்டு சஹாபிகள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இருவருமே தர்மத்தில் போட்டியிடுகிறார்கள். உங்களை விட அதிகமா நான் தர்மம் செய்யணும் அப்படின்னு ஒவ்வொருவருக்கொருவர் போட்டியிடுகிறார்கள். அந்த போட்டி என்பது வெளிப்படையாக அல்லது மறைமுகமாக எப்படியோ போட்டி இருக்கிறது என்பதை நாம் விளங்கி கொண்டு நாமும் இது மாதிரி போட்டி போட்டுக்கொண்டு தர்மம் செய்ய வேண்டும் என்பதும் இந்த ஹதீஸிலிருந்து பெறப்படுகிற கருத்தாக இருக்கிறது. ரவாஹு அபூ தாவூத, இமாம் அபூ தாவூத் அவர்கள் இதனை அறிவிப்பு செய்தார்கள். வத்திருமிதி, இமாம் திர்மிதி அவர்களும் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறார்கள். வ சஹஹஹு, இமாம் திர்மிதி அவர்கள் இந்த ஹதீஸை சஹீஹான ஏற்கத்தகுந்த ஹதீஸ் என்று சான்று பகர்கின்றார்கள். அபூதாவூதுல ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறது. வத்திருமிதியு, திர்மிதி இமாம் அவர்கள் இந்த ஹதீஸை தங்களுடைய நூல்ல மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக கொண்டு வர்றாங்க.
சரி, இப்பொழுது இந்த ஹதீஸை சார்ந்து நம்மளுடைய தலைப்பின் கீழ் உள்ள விஷயத்தை பாருங்கள். வகது இஷ்தரத்தல் உலமாஉ, திட்டமாக உலமாக்கள் நிபந்தனையிட்டிருக்கிறார்கள். லி ஜவாசி, கூடும் என்பதற்கு, அஸ் அஸ் தசத்துகி, தர்மம் செய்வது கூடும், பி ஜமீஇல் மாலி, பொருள் அனைத்தையும் தர்மம் செய்வது கூடும் என்பதற்கு உலமாக்கள் நிபந்தனையிட்டிருக்கிறார்கள். ஐ யகூனல் முத்தசத்திகு, தர்மம் செய்யவே செய்யக்கூடியவர் ஆகியிருக்க வேண்டும். எப்படி? கவியன், வலு உள்ளவராக பலசாலியாக இருக்க வேண்டும். முக்தசிபன், சம்பாதிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். சாபிரன், பொறுமையாளராக இருக்கணும். ஒன்று, அவர் வலுவுள்ளவராக உடல்ல தெம்பு இருக்கணும். ரெண்டாவது, சம்பாதிக்கக்கூடிய வழி அவருக்கு இருக்கணும், சம்பாதிக்க தெரியணும். மூன்றாவது, அவர் பொறுமையாளராக இருக்கணும். பொருளை புல்ல கொடுத்துட்டு ஆஹா கொடுத்துட்டனே இப்ப நான் கஷ்டப்படுறேனேன்னு சொல்லி புலம்பக்கூடிய பொறுமை இழக்கக்கூடிய மனிதராக இருக்கக்கூடாது. இந்த மூன்று நிபந்தனைகளை மார்க்க அறிஞர்கள் உலமாக்கள் நிபந்தனை இட்டிருக்கிறார்கள். அதோடு சேர்த்து இன்னொரு நிபந்தனையை பாருங்க. கைர முதையனின், கடனாளியா இருக்கக்கூடாது. கடனாளியாக இருந்தார் என்று சொன்னால் அவர் முதல்ல கடனை தான் அடைக்கணும், அதற்கு பிறகுதான் அவர் தர்மம் செய்யணும். லைஸ இந்தஹு மை யஜிபுல் இன்ஃபாக்கு அலைஹி, லைஸ இந்தஹு அவரிடத்தில் இல்லாமல் இருக்க வேண்டும், மன் ஒருவர், யஜிபுல் இன்ஃபாக்கு அலைஹி யாரின் மீது இவர் செலவு செய்வது வாஜிபோ அவர் இல்லாமல் இருக்க வேண்டும். அப்ப இது பாருங்க எத்தனை நிபந்தனைகள் இடுறாங்கன்ட்டு. முதல் நிபந்தனை வலுவுள்ளவராக இருக்கணும். ரெண்டாவது நிபந்தனை சம்பாதிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். மூணாவது நிபந்தனை பொறுமையாளராக இருக்கணும். நாலாவது நிபந்தனை கடனாளியாக இருக்கக்கூடாது. ஐந்தாவது நிபந்தனை அவரின் கீழ் யாரும் இருக்கக்கூடாது. செலவு செய்கிற அளவுக்கு அவருடைய பிள்ளைகளோ அல்லது மனைவியோ யாருமோ இல்லாமல் இருக்கணும். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுதுதான் அவர் சொத்து முழுவதையும் தர்மம் செய்யணும். ஃபைதா லம் ததவஃபர் ஹாதிஹி ஷுரூத்து, இந்த நிபந்தனைகள் எல்லாம் ஒன்று சேரவில்லை என்றால், இதுல ஏதாவது ஒன்று விடுபட்டிருந்தாலும் ஃபைன்னஹு ஹீன இதன் இக்ரஹு, அந்த நேரத்தில் அப்படி அவர் சொத்து முழுவதையும் தர்மம் செய்வது என்பது மக்ரூஹாக ஆகிவிடும்.
அப்ப சொத்து முழுவதையும் தர்மம் செய்வதற்கு அனுமதி இருக்கிறதா? அனுமதி இருக்கிறது. இந்த நிபந்தனைகள் அனைத்தும் யாரிடத்துல ஒன்று சேர்ந்திருக்கிறதோ அவருக்கு தான். இதுல ஏதாவது ஒரு நிபந்தனை விடுபட்டிருந்தால், அதாவது அவர் பொறுமையாளர் தான், சம்பாதிக்கக்கூடியவர் தான், வலுவுள்ளவர் தான், கடனாளி இல்லை தான், ஆனாலும் அவர் கீழே குடும்பத்தார்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர் தர்மம் செய்யக்கூடாது. அப்ப இது மாதிரி வேறு ஏதாவது நிபந்தனை விடுபட்டிருந்தது என்று சொன்னால் அந்த ஒரு மனிதருக்கு தர்மம் செய்வது என்பது மக்ரூஹ் என்பது வரும். ஹராம் என்கிற தரத்தில் வராது, மக்ரூஹ் என்கிற ஒரு நிலையில் வரும். ஏன் இப்படி இந்த நிபந்தனைகள் இடுகிறார்கள், மக்ரூஹ் என்று கூறுகிறார்கள் என்பதற்கு பின் வரக்கூடிய ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது. மக்ரூஹ் என்று சொல்வதற்கான காரணம் என்ன? பின் வருகிற ஹதீஸை பாருங்கள். ஃபஹன் ஜாபிரின் ரலியல்லாஹு அன்ஹு, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். கால ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், பைனமா நஹனு இந்த ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருந்தோம். இது அந்நேரத்தில் ஜாஅ ரஜுலுன், ஒரு மனிதர் வந்தார். பி மிஸ்லி பைலத்திம் மின் தஹபின், முட்டை போன்ற அளவிற்கு தங்கத்தை கொண்டு வந்தார். முட்டை, கோழி முட்டை இருக்கு பார்த்துருக்கீங்கல்ல, அது எந்த அளவிற்கு இருக்கும், அந்த அளவிற்கு தங்கத்தை எடுத்துக்கொண்டு வந்தார் நபி இடத்துல. அன்றைக்கெல்லாம் சஹாபிகள் இடத்துல தங்க கட்டிகள் இதெல்லாம் நிறைய இருந்தது. பெரும் சஹாபிகள் அல்லது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் போன்ற பணக்கார சஹாபிகளிடத்துலலாம் தங்கம் மிகுதமாக இருந்தது. அப்ப இப்படி இது மாதிரி தங்கத்தை வைத்திருந்த ஒரு மனிதர், அவர் முட்டை போன்ற அளவிற்குண்டான தங்கத்தை நபி இடத்துல கொண்டு வந்தார். கால, அப்பொழுது அவர் சொன்னார், இந்த கால அவனுடைய ஃபாயில் ரஜுல், யா ரசூல் அல்லாஹி, அல்லாஹுவின் தூதர் அவர்களே, அசபத்து ஹாதிஹி மிம் மஹதனி, அசபத்து நான் அடைந்து கொண்டேன், இந்த தங்கம் எனக்கு கிடைச்சி, ஹாதிஹி இது, இந்த தங்கம் எனக்கு கிடைத்தது, மிம் மஹதனின் சுரங்கத்திலிருந்து, அதாவது புதையலாக எனக்கு கிடைத்தது. ஃபஹுதுஹா, எனவே இதனை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த தங்கத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஃபொஹிய சதகத்துன், அது தர்மமாக இருக்கிறது.
மா அம்லிகு கைரஹா, இந்த தங்கம் அல்லாது வேறு எதனையும் நான் சொந்தமாக்கி கொள்ளவில்லை, இது மட்டும்தான் இருக்குது, இது எனக்கு புதையலா கிடைச்சது, அதனால இது தர்மமா வைத்துக் கொள்ளுங்கள் என்று நபி இடத்துல கொண்டு வந்து அந்த மனிதர் கொடுத்தார். ஃபஅஹிரல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை புறக்கணித்து விட்டார்கள், அதை ஏத்துக்கல்ல. நீங்க கொண்டு போங்க, தர்மம்லாம் செய்ய வேண்டாம், ஏன்னா அவர் தான் சொல்லிட்டார, வேற எதுவும் என்னிடத்துல இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்ப இல்லாத மனிதரும் அவருடைய சொத்து முழுவதையும் தர்மம் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயம் இந்த கருத்திலிருந்து நமக்கு, இந்த ஹதீஸிலிருந்து நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. சும்மா பிறகு அத்தாஹு, இந்த அத்தாவுனுடைய ஃபாயில் யார் அப்படின்னு கேட்டா அந்த ரஜுல், அந்த மனிதர் வந்தார். ஹு நபி இடத்துல, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்தார். மின் கபலி ருக்னிஹில் ஐமன், ருக்னை யமானி இருக்கிறதல்லவா, அந்த புறத்திலிருந்து வந்தார் நபி இடத்துல. ஃபகால மிஸ்லு தாலிக்க, அல்லது இந்த ஹீவுடைய லமீர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைக்கல் வச்சு நபியினுடைய வலது புறத்தில் வந்தார். ஃபகால மிஸ்லு தாலிக்க, ஃபகால அப்பொழுது மிஸ்லு தாலிக்க அதை போன்றே சொன்னார். முதல்ல என்ன சொன்னாரோ அதே மாதிரி இதை தர்மமாக எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னார். ஃபஅஹிரல்லாஹு அன்ஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை புறக்கணித்து விட்டார்கள், ஏற்கவில்லை. சும்ம பிறகு அதாஹு மின் கிபலி ருக்குனிஹில் ஐசர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய இடதுபுறமாக அவர் வந்தார். முதல்ல வலதுபுறத்துல வந்து சொன்னார், ரெண்டாவது இடதுபுறத்துல வந்து சொன்னார். ஃபஅஹிரல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை ஏற்க மறுத்துவிட்டார்கள். சும்மா பிறகு அத்தாஹு நபியிடத்திலே அவர் வந்தார். மின் ஹல்ஃபிஹி, நபிக்கு பின்னால் வந்தார். முதல்ல முன்னாடி நேர நேரடியாக முன்னாடி வந்து சொன்னார், நபி அவங்க மறுத்தாங்க. அடுத்து ரெண்டாவது வலது புறத்துல வந்தாரு, அப்பொழுது நபி மறுத்தாங்க. பிறகு மூன்றாவது பக்கம் இடது, மூன்றாவது முறை இடது பக்கம் வந்தார். மூணு தடவை நபி அவங்க மறுத்துட்டாங்க. நாலாவது அவர் பின்னாடி வந்து நின்று சொல்கிறார், ஃபஅகதஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாலாவது முறையாக பெற்றுக்கொண்டார்கள். அதாவது நபி அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க, கொண்டு போங்க கொண்டு போங்கன்னு சொல்றாங்க. ஆனால் அவர் திரும்ப திரும்ப நபி இடத்துல கொண்டு வந்து கொடுக்கிறார். கொடுத்ததும் ஃபஹதஃபஹு பிஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை கொண்டு தூர எறிந்தார்கள். அதனை அப்படி வேகமா தூக்கி வீசிட்டாங்க. ஃபலவ் அஸாபத்துஹு லஅௌஜஅத்துஹு, அது யாரின் மீதாவது பட்டிருந்தால் அல்லது அது அவரின் மீது பட்டிருந்தால், ஃபஹதஃபஹு அப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் எறிந்தார். இந்த ஹூடைல் அமீர் அவர் அந்த மனிதரிடத்தில் எறிந்தார் பிஹா, அந்த தங்க கட்டியை. ஃபலவ் அசாபத்துஹு, அந்த தங்க கட்டி அவர் மேல் பட்டிருந்தால், லௌஜஅத்துஹு, அவரை காயப்படுத்தியிருக்கும். அவு அகர் அகரத்துஹு, அவரை காயப்படுத்தி காயப்படுத்தியிருக்கும். இந்த ரெண்டுக்கும் ஒரே பொருள் தான். சும்மா பிறகு கால, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யஅதி அஹதுக்கும், உங்களில் ஒருவர் கொண்டு வருகிறார், பி மாலிஹி, தன்னுடைய பொருளை கொண்டு வருகிறார், குல்லிஹி, அனைத்தையும் கொண்டு வருகிறார், யதசத்தகு பிஹி, அதை தர்மம் செய்வதற்காக வேண்டி அனைத்தையும் கொண்டு வருகிறார், பொருள் அனைத்தையும் உங்கள் ஒருவர் கொண்டு வருகிறார். சும்மா பிறகு எஜ்லிசு பஹதாலிக்க, அதற்கு பிறகு அவர் அமர்கிறார், யத்தகஃபஃபுன் நாச, மக்களிடத்திலே கையேந்திய நிலையில் அமர்கிறார். இன்னம சதகத்து, நிச்சயமாக தர்மம் என்பது அன் லஹ்ரி கனியின் அல்லது அன் லஹ்ரி கினா, செல்வ நிலையை தொட்டும் தான் தர்மம் என்பது உள்ளது. செல்வ நிலையில்தான் தர்மம் என்பது உள்ளதே ஒழிய செல்வந்தருக்கே செல்வந்தரான நிலையிலே தர்மம் உள்ளதே ஒழிய ஏழைக்கோ அல்லது ஏழ்மை நிலையிலேயோ அல்லது கையேந்திர நிலை நிலையிலேயோ தர்மம் இல்லை இல்லை என்பது நபி அவர்கள் தெரியப்படுத்தினார்கள். அப்ப சொத்து முழுவதும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு செய்யும் பொழுது ஏற்றுக்கொண்ட நபி அவர்கள் இப்பொழுது இந்த மனிதர் தர்மம் செய்யும் பொழுது அவர் இந்த அளவுக்கு மன்றாடி போராடியும் கூட நபி அவர்கள் அந்த தர்மத்தை ஏத்துக்கல்ல, நிராகரித்து விட்டார்கள். காரணம் என்னன்னா, நபி அவங்க பின்னால் சொல்றாங்க பாத்தீங்களா, அபூபக்கர் நாயகம் எந்த காரணத்தை கொண்டும் அந்த ஒரு நிலைக்கு வந்துட மாட்டாங்க. பணமே பணத்தை முழுவதும் செலவு செய்தார், தர்மம் செய்து விட்டு கையேந்துகிற ஒரு நிலைக்கு அபூபக்கர் நாயகம் வரமாட்டார்கள் என்பதை நபி அவர்கள் உறுதியாக தெரிந்தார்கள். இந்த மனிதர் குறித்து நபி அவர்கள் இவர் கையேந்தி விடுவாரோ என்று கருதிய காரணத்தினால்தான் அல்லது இவர் கையேந்தி விடுவார் என்று நபி அவர்களுக்கு உறுதியாக தெரிந்த காரணத்தினால்தான் அவர் தர்மம் செய்ய வேண்டும் என்று இந்த அளவுக்கு அவர் ஆர்வப்பட்டும் கூட நபி அவர்கள் அந்த தர்மத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆதலால் இந்த ஹதீஸை வைத்து பார்க்கும் பொழுது, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த ஹதீஸை வைத்து பார்க்கும் பொழுது, பொருள் முழுவதையும் செலவு செய்வதற்கு தர்மம் செய்வதற்கு அனுமதி இருக்கிறது என்றாலும் கூட இந்த நிபந்தனைகள் எல்லாம் வேண்டும். இந்த மனிதரிடத்துல நபி அவங்க செய்யக்கூடாதுன்னு சொன்ன காரணம் என்ன? அவரிடத்துல வேறு பொருள் இல்லை, அவரிடத்துல பொறுமை இல்லை. அப்ப இது மாதிரி நிலைமைகள்லாம் அவற்றை விடுபட்டிருக்கு, எல்லாம் ஒன்று சேரவில்லை. அதலால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர் தர்மம் செய்வது மக்ரூஹ் என்கிற காரணத்தினால் இவரை நபி அவங்க தர்மம் செய்ய வேண்டாம் என்று சொன்னார்கள் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். ரவாஹு அபூ தாவூத, இமாம் அபூ தாவூத் அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். வல் ஹாக்கிம், இமாம் ஹாக்கிம் அவர்களும் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். வகால, மேலும் ஹாக்கிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், சஹீஹுன் அலா ஷர்த்தி முஸ்லிம், முஸ்லிம் இமாமனுடைய நிபந்தனையின் அடிப்படையில் இது சஹீஹான ஹதீஸாக இருக்கிறது. வஃபீஹி, இந்த ஹதீஸில் இருக்கிறார் முஹம்மது இப்னு இஸ்ஹாக் என்பவர்களும் கூட இந்த ஹதீஸில் இருக்கிறார்கள். அபூதாவுதுல ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி மூணாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. அது மாதிரி இமாம் ஹாக்கிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய நூலில் முதல் பாகத்துல நானூத்தி பதிமூணாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடம் நிறைவாகிவிட்டது. அடுத்த பாடத்தில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.